வணக்கம், நமஸ்காரம். இன்னைக்கு 27ஆம் தேதி ஜூலை 2025. ரெண்டு பேரோட பர்த்டே செலிப்ரேஷன் கேலண்டர் பார்த்தேன். முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமோட பிறந்தநாள் இன்னைக்கு. அதே மாதிரி 1000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்து நமக்கெல்லாம் பெருமை சேர்த்த ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் இன்னைக்கு அப்படின்னும் படித்தேன். டாக்டர் அப்துல் கலாம் பற்றி ஒரு தனியாக ஒரு பதிவே பண்ணலாம். இன்றைக்கி ராஜேந்திர சோழனை பற்றி பேசுகிறப்போ அவங்க அப்பாவை பற்றி கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கு. நான் முக்கியமாக இந்த பதிவில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நமது மன்னர்களை நாம் போற்றி பாராட்டுவதற்கு குறைந்து விட்டோம். அதை பற்றி மதுரை ஹைகோர்ட் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பில் சொல்லியிருக்கிறாங்க. மகாராஷ்டிராவில் எப்படியெல்லாம் அந்த மகாராஷ்டிராவில் சத்ரபதி சிவாஜியை எப்படியெல்லாம் கொண்டாடுறாங்களோ, மன்னர்களை எப்படி கொண்டாடி அதுக்கு வந்து பெரிய ஒரு ஜெயந்தி டே ஹாலிடேயாகவே விட்டுறாங்க, விடுமுறை நாள் அன்னைக்கு அது. ஆனால் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நான் ஒருத்தர்கிட்ட அப்படி தான் கேட்டேன். தஞ்சாவூரில் ராஜராஜ சோழனுடைய விழாவில் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் யாரோ ஒரு அந்த அமைப்பாளர் ஒருத்தர்கிட்ட பேசுகிறப்போ, ஏன் நம்ம பண்ண மாட்டேங்கிறோம், அவர் உடனே சொல்கிறாரு, இன்னும் மற்றவங்கெல்லாம் ஆரம்பிச்சிட மாட்டாங்களா அப்படின்னு. ராஜராஜ சோழனை கொண்டாடினால் பாண்டியர்களும் ஆரம்பிச்சிருவாங்க, சேரர் ஆரம்பிச்சிருவாங்க, பல்லவ ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றது அவருடைய சிந்தனையாக இருக்குது. ஏன் நம்ம அவங்களெல்லாம் கொண்டாடக்கூடாதா? அதுதான் என்னுடைய கேள்வி. எல்லாருமே கொண்டாடுவது தானே சனாதனத்தினோட விஷயமே. ஒரு கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கடவுளை தான் அழிக்கிறது ஒழிக்கிறது அப்படின்றது சனாதனமே கிடையாது. அந்த சிந்தனை கொண்டவங்க தான் இதெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே பூத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தவங்க கொண்டாடினா இன்னொருத்தவங்க கொண்டாடுவாங்கன்னு கேட்பாங்க. ஏன் கொண்டாட வேண்டியதானே எல்லாரையும்? சேர சோழ பல்லவ பாண்டி மன்னர்கள், சாளுக்கிய மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள், பாரத தேசம் பூரா இருக்கிற மன்னர்களை நாம் கொண்டாட வேண்டியதானே. அதனால் மத்திய அரசு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் இந்த முயற்சியில் அனைத்து தமிழர்களும் ஒன்றிணைய வேண்டும். நமது முன்னோர்களின் சிறப்புகளை ராஜாக்கள் எப்படியெல்லாம் நமக்கு பெருமை சேர்த்திருக்கிறாங்க. ஒரு பையன் தெரியாமல் ஒரு பசுவனுடைய இது இறந்து போயிடுச்சு, கன்று இறந்து போயிடுச்சு அப்படின்னப்போ இந்த ராஜா பையனையே கூட்டிகிட்டு வந்து அதே தேர் மூலமாக கொல்றதுக்கு முயற்சி பண்ணின வரலாறு மனுநீதி சோழன். அந்த மாதிரி ஆட்சி புரிந்த இந்த நாட்டில் இந்த சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்கிற அளவுக்கு மந்திரிகள் இருக்கிறாங்க. அந்த மந்திரிகளுக்கு உயர் பதவி கிடைக்குது. அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்குதான்னா இன்னும் கிடைக்க மாட்டேங்குது. அது ஏன் இன்னும் கொடுக்கல அப்படின்னு எனக்கு தெரியலை. மத்திய அரசு அதை பற்றி எதுவுமே பெருசாக கண்டுக்கலை. அந்த மாதிரி பேசணும் இன்னும் சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருக்காரு. உயர் பதவி கொண்ட மந்திரியாக இருக்கிறார். இப்போ பேசுகிறப்பவும் மந்திரி தான், சாதாரண மனுஷன் பேசலை, மந்திரியாக இருக்கிறவர் பேசியிருக்கிறாரு. இந்த நாட்டில் ஆட்சியாளர் இருக்கிறவங்க சனாதனத்தை போற்றி வளர்த்த மன்னர்கள் இப்படி எல்லாம் பண்ணலாமா? இப்படியெல்லாம் பேசலாமா? நம்ம குழந்தைங்களுக்கு என்ன நம்ம கற்றுக் கொடுக்குறோம்? இந்த ராஜராஜ சோழன் அவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்லாம் பார்த்தா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதை பற்றி நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியாது. கொஞ்ச நாள் முன்னாடி நான் டீச்சராக ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு 6th ஸ்டாண்டர்டோ 7th standard பொண்ணு சொன்ன அந்த வார்த்தை என் நெஞ்சில் ஆழமாக பதிஞ்சிருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தை நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது ராஜாக்களை பற்றியெல்லாம் நாம் பெருமைப்படுகிறோமா? Are we proud of our kings, royal families, kings and queens அப்படின்னு அந்த பொண்ணு உடனே கேட்குது. Sir, we don't know about the kings and queens sir அப்படின்னு பலாரன் அரைஞ்ச மாதிரி இருந்தது. அதுதானே நிஜம். நாம் எப்போ பெருமைப்படுவோம்? When do we feel proud of the royal families, the kings and queens? Only when we know what they have contributed to us. அந்த கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்றதையே மறைக்கப்பட்டு இருக்குது. தமிழகத்தின் கல்வி நிலை அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கிறாங்க 60-70 வருஷமாக. எப்படியாவது சனாதனத்தை ஒழிக்கணும், எப்படியாவது தமிழை ஒழிக்கணும். ஆனால் கோஷம்லாம் வித்தியாசமாக இருக்கும். தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில வழி கல்வியை வளர்த்துக்கிட்டு எப்படியெல்லாம் ஒழிக்க முடியுமோ அப்படியெல்லாம் ஒழிக்கிறதுக்கு திட்டம் போட வேண்டியது. அதற்கு துணை போகும் மக்களாக நாம் மாறிட்டோம் அப்படின்றதான் அர்த்தம். அதான் மக்களையும் குற்றம் சொல்ல முடியாமல் இருக்குது. ஏன்னா அந்த சிஸ்டமில் தான் ஏதோ சொல்லுவாங்களே, ஒரே குட்டையில் ஊறிய மட்டை அப்படின்னு சொல்லிட்டு அதுள்ள தானே இவங்களும் இருக்கிறாங்க. அப்போ இதிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு மாற்றம் அந்த மனிதர்களுக்குள்ளே வந்தால் தான் அதுலேருந்து வெளியில் வர முடியும். இப்போ எனக்கும் அப்படி தான். எனக்கு ஒரு சான்ஸ் இருந்தது, நான் ஒரு ஃபாரின் கண்ட்ரி ஸ்வீடனில் போய் படிக்கிறதுக்கு. அந்த ஸ்வீடனுக்கு போகிற வரைக்கும் நானும் இந்த கூட்டத்திலேயே இருந்த அந்த ஆட்டு மந்தை கூட்டமாகத்தான் நானும் இருந்தேன். ஸ்வீடனுக்கு போய் இந்த நாட்டை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தூரத்திலிருந்து நம்ம பார்க்குறப்போ தான் நம்ம கோவில், நம்ம மதம், நம்ம மொழி, நம்ம நாடு, நம்ம நாகரீகம், பண்பாடு, இசை, இதெல்லாம் வெளியிலேருந்து பார்க்குறப்ப தான் தெரிய ஆரம்பிச்சிது. தெய்வத்தின் குரல் அப்படின்ற ஒரு ஞான களஞ்சியம், பொக்கிஷம் படிக்கிறதுக்கு ஒரு அருள் கிடைத்ததுனால எனக்கு ஏதோ இதெல்லாம் பண்ணணும்னு தோணி இதெல்லாம் நாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு வரும் வரைக்கும் இதெல்லாம் எப்போ வரும்னு தெரிய மாட்டேங்குது. அதற்கான முயற்சிகளை நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில் பண்ணிகிட்டு இருக்காங்க. உழவார பணி பண்ணுறவங்களும் சரி, அரசியல் அமைப்பும் சரி. இப்போ நரேந்திர மோடி ஐயாவுடைய கட்சி அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ராமர் கோயில் கட்டுறதா இருந்தாலும் சரி, அயோத்தியாவில் நம்ம சனாதன தர்மத்தை காப்பாற்றுவதற்கான ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா அந்த கட்சி தான். நான் அதுக்காக தான் அந்த கட்சிக்கு பேசிக்கிட்டு இருக்கிறேன். இல்லை அப்படின்னா நம்ம மதமே என்ன ஆகும்னு தெரியாது. அந்த மாதிரியான நிலையில தான் அரசியல் அமைப்பும் கட்சிகளும் மக்களும் கல்வியாளர்களும் இருக்கிறாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த வேகம் தமிழ்நாட்டில் இன்னும் அது வேகம் ஆரம்பிக்கலை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஆரம்பிச்சிடுச்சு, ஆனால் வேகம் இன்னும் வந்துடுச்சா அப்படின்னு தெரியல. இது சொல்லுவாங்களே, first gear, second gear, third, fourth அப்படின்னு ஏதோ மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இத்தனை நாள் வரைக்கும் மூவ் ஆகலை, கடந்த ஒரு 5 வருடங்களாக மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். 5 வருடங்களுக்கு மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இன்னும் அது ஃபஸ்ட் கியரில் தான் இருக்குது, இன்னும் டாப் கியருக்கு போகல. அது எப்போ போக போகுது அப்படின்றதெல்லாம் மக்களுடைய கைகளில் இருக்குது. அதுக்கான ஒரு பதிவு. ஏன்னா அந்த சமஸ்கிருதத்தை நாம் காப்பாற்றணும். ராஜராஜ சோழன் கல்வெட்டில் காஞ்சி மகாசுவாமிகள் சொல்கிற தெய்வத்தின் குரலில் ரொம்ப சொல்கிறாரு. அந்த சதய ஐப்பசி சதயமெல்லாம் கொண்டாடுறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதையெல்லாம் பார்க்குறப்போ அவன் என்னெல்லாம் பண்ணினான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சமஸ்கிருதத்தையும் தமிழையும் தன் இரு கண்களாக போற்றினான் ராஜராஜ சோழன் அப்படின்னு காஞ்சி மகாசுவாமி தெய்வத்தின் குரலில் சொல்கிறார். என்னுடைய வார்த்தை இல்லை, இதெல்லாம் அவருடைய வார்த்தைகள். இரு விழியாக ராஜராஜன் போற்றினான் அப்படின்னு அது ஒரு பட்டிமன்ற பேச்சாளரும் சொன்னாங்க. கல்வெட்டை அங்கே வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. அதே தான் காஞ்சி மகாசுவாமி சொல்கிறாரு. முதல் கல்வெட்டை சமஸ்கிருதத்தில் எழுதியிருக்கிறானா, தட்சிண மேரு விடங்கன் அப்படின்னு தனக்கு சமஸ்கிருதத்தில் ஒரு பேர் பட்டம் கொடுத்து கொண்டார். இதெல்லாம் நமது வரலாற்று ஆசிரியர்கள் தமிழ்நாட்டில் அரசு கல்வி பள்ளிகளில் இதெல்லாம் கற்றுக் கொடுக்குறதா தெரியலை எனக்கு. அதுக்கு ஆப்போசிட்டாக தான் எல்லாம் பண்ணிக்கிறோம். வெள்ளைக்காரன் வந்து அந்நியர்கள் வந்து இந்த கல்வி முறையே நம்மளது கிடையாது, குருகுலம் தானே நமது. இந்த பள்ளி அப்படின்றதே நமது கிடையாது. இந்த பள்ளி என்ற வார்த்தையும் சனாதனத்தை சேர்ந்தது கிடையாது. அதெல்லாம் காஞ்சி மகாசியம் சொல்கிறாரு. பள்ளி என்ற வார்த்தை யாருடையதுன்னா ஜைன சமயம், ஜெயினிசம், சமண சமயத்தில் தான் அவங்க கல்வியை போதனை செய்கிற இடத்துக்கு பேர் பள்ளி. அதுதான் இன்றைக்கி முஸ்லீம்ஸும் பள்ளி வாசல் அப்படின்னு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பள்ளி அப்படின்றது பள்ளி வாசல்னு இன்னைக்கு இவங்க வச்சுருக்கிறாங்க இன்னொரு மதம். அன்றைய காலகட்டத்திலும் தமிழகத்தில் வேறொரு மதம் தான் வச்சுருந்தாங்க. சமண சமயம் தான் அந்த பள்ளி வார்த்தையை பயன்படுத்தினாங்க. சனாதனத்தில் இருக்கிறது குருகுலம். ஸோ குருகுலம் வந்ததுன்னா தான் இதெல்லாம் நம்ம கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியும். இல்லாத வரைக்கும் வெள்ளைக்காரனுடைய இப்போ இருக்கிற பள்ளி அப்படின்றது ஆங்கிலேயர்கள் கொடுத்த கல்வி. நான் எப்பவுமே சொல்லுவேன், பசங்கள்கிட்ட போய் நின்றுக்கிட்டு நம்ம கிளாஸ் எடுப்போம், பசங்க உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. This is not the Indian education system. குருகுலத்தில் படம் எப்படி இருக்கும்? குருவும் உட்காந்துருப்பார், சிஷ்யங்களும் உட்காந்துரு, மாணவர்களும் உட்காந்துருப்பாங்க, ரெண்டு பேருமே உட்காந்துருப்பாங்க. குரு வந்து மேலே ஒரு மேடை மாதிரியான ஒரு அமைப்பில் கொஞ்சம் உயர்வான இடத்துல உட்காந்துருப்பார், இந்த பசங்க வந்து கீழே உட்காந்துருப்பாங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேருமே உட்காந்துருக்கிறது. குருன்றதுனால உயர்வான இடத்துல உட்காந்துருக்குது. ஆனால் ஆங்கிலேய வழி கல்வியில் வந்த இன்றைய schools, the teacher is standing as a slave and the students are the boss because they pay the money. So they sit comfortably and the teachers are given the punishment of standing and conducting the class. And worst part of it is some schools அதை போய் பார்ப்பாங்க, ஒரு ரவுண்ட்ஸ் வேறு பண்ணுவாங்க பிரின்சிபல்ஸு, டீச்சர்ஸ் உட்காந்துருக்குறாங்களா இல்லையா அப்படின்னு பார்க்குறது. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆங்கிலேயனுடைய முறைகளை நாம் எப்படி ஃபாலோ பண்ணி எப்படி நாம் இன்னும் ஆங்கிலேயர்களுக்கு அடிமைகளாக இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர்வைசர் வேலை தான் அந்த பள்ளிகளில் இருக்கிற பிரின்சிபல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆசிரியர்கள் உட்காந்துடக்கூடாது, நின்றுன்னு பண்ணணும். என்ன பண்ணுறது? ஸோ இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் ரொம்ப டைம் ஆகும். ஏதோ சின்ன விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும், நமது மன்னர்களை பாராட்ட வேண்டும். பெங்களூர்லேயும் சரி, நிறைய ஊரில், மத்திய பிரதேசத்துலேயும் சரி, ராஜா போஜ் அப்படின்னு பெயர் கொடுத்துருக்குறாங்க. ராஜா போஜ் ஏர்போர்ட்டுக்கு, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு. இந்த மாதிரி சத்ரபதி சிவாஜி ஏர்போர்ட், ரயில்வே ஸ்டேஷன்லாம் வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் அந்த பெயர்களை நாம் இனி கொடுக்க வேண்டும். திருச்சியில எல்லாம் ராஜராஜ சோழனுடைய பெயரில் வரணும். பாண்டியன் மன்னனை வந்து மதுரை ஏர்போர்ட்டுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரியான சிந்தனைகள் தான் நமக்கு வர வேண்டும். இந்த புதுசாக வந்தவங்கெல்லாம் இது எப்படியெல்லாம் மறைக்கலாம், ஒழிக்கலாம் அப்படின்றவங்களெல்லாம் ஓரம் கட்டுறதுக்கான சிந்தனைகள் மக்களுக்கு வர வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு நன்றி, நமஸ்காரம்.